ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தலைப்பிலேயே பார்த்துருப்பீங்க. ஒரு கணவனை வந்து குற்றம் செய்ய தூண்டுவது, லஞ்சம் வாங்க தூண்டுவது மனைவியா அல்லது பிள்ளைகளா அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தை சப்ஜெக்ட். நீங்கள் நினைக்கலாம், ஏன் மேடத்தோட சப்ஜெக்ட் ஒன்றுமே கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது எல்லாமே அப்படின்னுட்டு. ஆனால் நம்ம சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நான் ஒரு பே நியூஸ் படித்தேன். அதில் வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு வருது. என்ன வழக்கு அப்படின்னு சொன்னாக்க, ஒரு அரசு துறையில், மத்திய அரசு துறையில் ஒரு உயர் பதவியில் இருக்கிற ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி வந்து லஞ்சம் வாங்குறதுக்காக கைது செய்யப்பட்டார். அவர் வந்து ஏற்கனவே நிறைய முறை லஞ்சம் வாங்கி அப்போ தப்பிச்சிருந்திருக்கலாம். அந்த ஏதோ ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்ல வந்துட்டு அவர் வந்து மாட்டிக்கிறாரு. என்ன கூட இருக்கிறவங்களுக்கு பணம் கொடுக்கல, எந்த காரணத்துக்காகவோ அவர் வந்து ஒரு பெரிய அரசு அதிகாரி, அவர் லஞ்சம் வாங்கினதுக்காக மாட்டிக்கிறாரு. சிறை பிடிச்சி அப்புறமா வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. வழக்கை விசாரிச்ச நீதிபதி ஒரு புதுமையான ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னாக்க, லஞ்சம் வாங்கினது இவருடைய குற்றம்தான், ஓகே ஒத்துக்கிறேன். ஆனா அந்த ஒரு குற்றத்தை வந்து செய்ய தூண்டினது தூண்டுபவர்களுக்கும் குற்றத்தை செஞ்சவங்களுக்கு இணையான தண்டனையை கொடுக்க வேணும். அப்பதான் வந்துட்டு குற்றங்கள் குறையும். அப்படி பார்த்தாக்க இவரை லஞ்சம் வாங்க தூண்டினது யாரு, ஒரு சுகபோக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டாக்க அவருடைய மனைவி தான். ஒரு மாதிரி கேஸை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அவருடைய நீதிமன்ற தீர்ப்பு வந்து ஷாக்கிங்கா இருந்தது. அதனால குற்றம் செஞ்சவருக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை, நாலு வருட கடுங்காவல் தண்டனை. ஏன்னா அந்த மனைவி வந்து ஒரு நல்ல இதுல இருந்து கணவனை வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் வாங்க வேண்டாங்க, நம்ம இருக்கிறத வச்சுட்டு இருக்கலான்ற மாதிரி சொல்லாம ஒரு சுகபோக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அவங்களும் லஞ்சம் வாங்க தூண்டினதுனாலதான் இன்றைக்கு இவர் இப்படி நிற்கிறார். ஆக நான்கு ஆண்டு கடுமையான கடுங்காவல் தண்டனை கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே. இது மட்டுமே இல்லை, ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பெரிய தொகையை வந்து அபராதமா செலுத்தணும் அப்படின்னு கோர்ட்டினுடைய நீதிபதி வழக்குல தீர்ப்பு கொடுத்துடுறார். எல்லாருக்குமே அதிர்ச்சி. இனிமே ஒருத்தர் கணவன் வந்து இது வாங்கினா கூட மனைவி வந்து அதை யோசிச்சு வேண்டாங்கன்னு சொல்லக்கூடிய நிலைமை வரலாம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் கொடுத்தார். ஆமா, இந்த லஞ்சம் அப்படிங்கிறதுக்கு ஏங்க வாங்குறாங்க, எதனாலங்க ஆண்மகன்கள் லஞ்சம் வாங்குறாங்க? அதுக்கு நாலஞ்சு காரணங்களை சொல்லலாம். முதல் காரணம் அப்படின்னு எடுத்துட்டு சொன்னாக்க, அதாவது நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்மளை விட ஏழையும் இருப்பாங்க, பணக்காரங்களும் இருப்பாங்க. நம்ம ஏழையை பார்த்து அவங்கள விட நம்ம லைஃப் பெட்டரா இருக்குன்னு எப்பவுமே நாம நினைக்கிறது இல்லை. எப் நம்மளை விட பணக்காரங்களை பார்த்து, அதுவும் இன்னைக்கு சோசியல் மீடியா பணக்காரங்களை வந்து அவங்க அவங்க தங்களை வந்து ரொம்ப வெளிச்சம் போட்டு காட்டிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்கள மாதிரி நாமளும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த நினைப்பு தான் வந்து முதல்ல வந்து லஞ்சம் வாங்க தோன்றுறது. அவங்க பெரிய வீடு, நாலு பெட்ரூம் ஃப்ளாட் வாங்கி இருக்காங்க, அவங்க பாருங்க எவ்வளோ பெரிய காரு, சின்ன கார், சின்ன சாண்ட்ரோ கார்லாம் ஒரு கார்ல சேர்த்தியா வாங்கினா பெரிய கார் வாங்கணும் இப்படிங்கிற ஒரு நினைப்பு, அவங்கள மாதிரி நாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சொசைட்டல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம். சொசைட்டல் ப்ரெஷர், சொசைட்டல் எக்ஸ்பெக்டேஷன். அட பரவாயில்லையே, நீ கூட இவ்வளோ பெரிய கார் வாங்கிட்டியா, ஓஹோஹோ நாலு பெட்ரூம் ஃப்ளாட் புக் பண்ணியாச்சா ஈசிஆர் ரோட்ல, வெரி குட் அப்படின்னு அடுத்தவங்க பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக நினைச்சு வாங்கும் பொழுது அது எதுலெல்லாம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொன்னாக்க, தேவையோ தேவையில்லையோ பீரோலேருந்து பொங்கி வழிகிற அளவுக்கு துணிமணிகள், அடுத்தாப்புல விதவிதமான செருப்புகள், இதெல்லாம் கொஞ்சம் இதை தாண்டி தான் நான் சொல்றது அந்த மாதிரி ஃப்ளாட்டும் காரும் புக் பண்றது. சில இடங்கள்ல வந்து இந்த ஆண்மகன்கள் வந்து சிம்பிளா எனக்கு அதாவது ஒரு ஒரு எத்திக்ஸ் வேல்யூஸ் மனசாட்சியோட வாழற ஆண்மகன்கள் இருக்காங்க, எல்லாரும் மோசம் இல்லை. அப்படிப்பட்ட ஆண்மகன்களுக்குமே அவருடைய மனைவியும் இந்த மனைவி குடும்பத்தாரை சேர்ந்தவங்க கொடுக்கிற ப்ரெஷர்ல இவர் ஒரு அடிமைப்படுத்தப்பட்டு விடுறாரு. அவங்க மனைவியும் அவங்க குடும்பத்தாரும் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இவர் இஎம்ஐல பல விஷயங்களை வாங்குறாரு. என்னுடைய ஓரகத்தி தம்பிக்கு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு நான் இந்த பத்து பவுன் ஆரத்து போட்டுட்டு போகணும், நெக்லஸ் போட்டுட்டு போகலைன்னா எனக்கு மதிப்பு கிடையாது, நீ வாங்கி கொடுக்கலன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு ஒரு பிளாக்மெயில் பண்ற ஒரு மனைவி இருந்தா ஒரு ஆண்மகன் என்ன பண்ணுவார்? அடுத்தபடியா என் பிள்ளைங்க அந்த அவங்கள மாதிரி இருக்கிற ஸ்கூல்ல சேர்க்கணும், எங்க அண்ணி அவ்வளவு பெரிய ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்கன்னா நான் சேர்க்க வேண்டாமா அப்படின்னு நம்ம வசதிக்கு மீறின பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறோம். எட்டாம் கிளாஸ்லேருந்தே ஐஐடி ஜேஇ கோச்சிங்க்கும் நீட் கோச்சிங்க்கும் எல்லாம் வருஷ கணத்துக்கு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சங்க. பெரிய பள்ளிக்கூடத்துல சேர்ந்தா பந்தாவோடு இருக்கிற பசங்க, அந்த பசங்களை பார்த்து நம்ம பசங்க பந்தா எனக்கு ஐபோன் வாங்கி கொடு, மூணு லட்சத்துக்கு பைக் வாங்கி கொடு, அப்புறம் எங்கங்க நோட்டை அடிக்க முடியும்? எல்லாம் லஞ்சம் வாங்க வேண்டியதுதான். அப்படி கூட இல்லை, இதுவும் இல்லை, இதெல்லாம் இல்லை, எனக்கு குடும்பமே நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா ஆபீஸ்ல கூட இருக்கிறவங்க வாங்கினாக்க நீயும் வாங்க வேண்டிய ஒரு சூழல் சில பேருக்கு ஏற்படுறது. அது ஒரு நெட்வொர்க் மாதிரி, அது இங்க இங்க நீ வாங்கினாக்கா அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நெட்வொர்க்கில் மாட்டிட்டு லஞ்சம் வாங்குறாங்க.
ஓகேயா? இப்போ இப்படி லஞ்சம் வாங்கும் பொழுது என்ன தோன்றது? எல்லாரும் வாங்குறாங்க, நம்மளும் வாங்கலாம், என்ன தப்பு? பசங்களுக்கு லீவ் விட்டா நம்ம ஒரு யூரோப்புக்கு ஒரு ட்ரிப்பு கூட்டின்னு போகலாமே, இந்தியாக்குள்ள உள்ளூருக்குள்ள இருக்கிற கோவில்களுக்கோ இதுக்கோ போனா ஆகாதா? நம்ம பசங்களை நம்ம லீவ் விட்டாக்கா ஒய்ஃபையும் பசங்களையும் கூட்டிட்டு யூரோப் டூர் போகலாம், சிங்கப்பூர் டூர் போகலாம். இப்படி ஆயிரத்தி எட்டு காரணங்களை சமாதானங்களை மனசு சொல்லிட்டு லஞ்சம் வாங்குறது தப்பு இல்லை, பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறதுக்கு வந்துடுறாங்க. அப்போ இந்த இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருந்து எப்படிங்க தப்பிக்க முடியும்? ஒரு நிஜமாவே எத்திக்ஸ் அண்ட் வேல்யூஸ் தெரிஞ்ச ஒரு ஆண்மகன் குடும்பத்துக்காகத்தான் வாங்குறேன், சுத்தி இருக்கிறவங்களுக்காகத்தான் வாங்குறேன், என்னுடைய கூட வேலை பார்க்குறவங்களுடைய ப்ரெஷர்னால தான் நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்றவங்க அதுல இருந்து மாறணும் அப்படின்னாக்க என்னதான் பண்ணணும் அப்படின்னாக்க, இன்றைக்கு தேதிக்கு ஆண்கள் இல்லைங்க, பல பெண்கள் கூட, பல பெண் உயர் அதிகாரிகள் கூட லஞ்சம் வாங்குறாங்க. பல இப்போ வர சினிமாக்கள்ல கூட அதெல்லாம் காட்டுறாங்க. ஸோ இப்படி வாங்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல open discussion with the family. வீட்டில் இருக்கிற மனுஷாவை கூப்பிட்டு வச்சுட்டு பிள்ளை பசங்களோ மனைவியோ இல்லை மனைவியை சப்போர்ட் பண்ணுற அவங்க அப்பா அம்மாவோ அவங்களையும் கூப்பிட்டு வச்சுட்டு, இல்லை சில நேரத்தில் உங்கள் அப்பா அம்மா கூட ஒரு கேஸில் நான் கே பார்த்தேன், ஒரு பதவியை ப போலீஸ் பதவியிலேருந்து வெளியில் வந்து அப்பாவும் மாமனாரும் அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தன்னோட பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள்லாம் எந்த லஞ்சமும் வாங்காமல் எதையும் அனுபவிக்காமல் ரிட்டையர் ஆகிட்டோம். இப்போ எங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்க நேர்மையாக இருக்கிற பொண்ணையும் பிள்ளையும் லஞ்சம் வாங்க சொல்லி அப்பா அம்மா சொல்கிறாங்க. எப்போ யோசிச்சு பாருங்க. ஸோ இவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்காத்தி வச்சுட்டு, இதுதான் என்னுடைய இன்கம், இதுக்குள்ளதான் என்னால் வாழ்க்கை நடத்த முடியும், இல்லை இதை தாண்டி நீங்கள் சொல்றீங்கன்னு நான் லஞ்சம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னாக்க என்னைக்காவது ஒரு நாள் பிடிப்பட்டா நான் வந்து எனக்கு வேலை போகும், இப்போ வந்துட்டு இருக்கிற மந்த்லி இன்கமும் போயிடும் அப்படிங்கிறத அந்த ஆண்மகன் தெளிவாக சொல்லணும். அடுத்தபடிக்கு பள்ளிக்கூடம்னாக்க என்ன, அரசு பள்ளிக்கூடத்துல ப படிக்கிற குழந்தையா இருந்தால் எங்கே வேணா படிப்பான். நாளைக்கு பிரைவேட் பள்ளிக்கூடத்துல சேர்ந்துட்டு அப்பா ஜெயிலுக்கு போன அப்பான்னு சொல்றதை விட நேர்மையா அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சே ஜெயிச்சு வரலாம். இந்த கேஸை எடுத்து இந்த நீதிபதி இவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துட்டு முடிவுல ஒண்ணு சொல்றாங்க, அதுதாங்க முக்கியமான விஷயம். நம்முடைய மறைந்த முன்னாள் ஜனாதிபதி திரு அப்துல் கலாம் அவர்கள் சொல்றாராம் இளைய சமுதாயத்துக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, லஞ்சம் ஒழிப்பு அப்படிங்கிறத முதல்ல வீட்டிலிருந்து துவங்குங்க. நீங்க லஞ்ச சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும், சமுதாயத்துல கரப்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு கொடி பிடிக்கிறீங்களே, முதல்ல அந்த லஞ்ச ஒழிப்பை வீட்டிலிருந்து துவங்குங்க. அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க, நீங்க லஞ்சம் பணம் வாங்கி எங்களை வந்து பெரிய படிப்போ பெரிய ஒரு இதுக்கோ நீங்க எங்களுக்கு வசதி வாய்ப்புகளை நீங்க பண்ணி கொடுக்க வேண்டாம். உங்களுடைய மனசாட்சிக்கு பயந்து நீங்க வந்து கொடுக்குற பணத்துல நாங்க வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுவோம், தயவு பண்ணி லஞ்சம் வாங்காதீங்க அப்படின்னு இளைய சமுதாயத்திற்கு திரு அப்துல் கலாம் சொன்னார். அப்படிங்கிற அறிவுரையோட தான் அந்த நீதிபதி தன்னுடைய நீதிமன்ற தீர்ப்பை முடிக்கிறார். எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. அதாவது மொத்த சமுதாயத்துக்குமே அந்த நீதிபதி ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கார். அதனால இதை பார்க்குற பேரண்ட்ஸும் சரி பசங்களும் சரி கொஞ்சம் யோசிக்கணும். யாருக்காவது இந்த மாதிரி உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் யாராவது இந்த மாதிரியான சிக்கல்ல இருந்தாக்க அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு முக்கியமா இளைய சமுதாயம், எனக்கு ஐபோன் வேணும், எனக்கு வந்துட்டு பைக் வேணும், மூணு லட்சத்துக்கு பைக் வேணும்னு சொல்ற பசங்கள்லாம் அதுக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் நேர்மையான வழியில தான் சம்பாதிக்கிறாங்களா, முடிகிறதா, இல்ல அவங்க மனசாட்சிக்கு விரோதமா லஞ்சம் வாங்குறாங்களா அப்படின்னாக்க பேரண்ட்ஸ் தயவு பண்ணி வேண்டான்றதை நீங்க பசங்க தான் நீங்க தான் எடுத்து சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.